வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ நம்ம வீட்டில் வந்து தீய சக்திகள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா என்ன மாதிரி அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம்?
இது ரொம்ப அற்புதமான கேள்விமா. காரணம் எதனாலனா நிறைய பேர் இதை தெரியாமல் ரொம்ப தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் தெரியும் அப்படின்னா, முதல் உணவினுடைய சுவை தெரியாது. இப்போ சாப்பிட்றோம் அப்படின்னா மனைவினவோ நல்லா தான் சமைச்சிருப்பாங்க, நல்ல எண்ணங்களோட நல்ல இதுவோட தான் சமைச்சிருப்பாங்க. கணவனுக்கு சுவை தெரியாது, இல்லை மனைவிக்கே சுவை தெரியாது. அது ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு தன்மையில் இருக்கும். இரண்டாவது, தீபத்தை பொறுத்துறோம்னா அந்த தீபம் வந்து அலைப்பாயும். அதே மாதிரி கற்பூரத்தை எடுத்து குலதெய்வத்தை மனதார வேண்டி அந்த கற்பூரத்தை ஒரு தட்டில் கொஞ்சம் விபூதியை போட்டு அந்த கற்பூரத்தை வைத்து பொருத்துனீங்க அப்படின்னா அந்த கற்பூரம் நேராக எரிந்தால் நற்சக்திகள் இருக்கக்கூடிய இல்லம். அதே கற்பூரம் நான்கு புறமும் அலைப்பாய்ந்து இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தீய சக்தி இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி கெட்ட கெட்ட கனவுகள் வர்றது, மனக்குழப்பங்கள் அதிகமாகிறது, வீட்டில் அடிக்கடி அடிபட்டு ரத்தங்கள் கீழே சொட்டக்கூடிய ஒரு தன்மை உடைய விஷயங்கள், இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்தில் தீய சக்தியினுடைய ஆதிக்கம் இருக்கு அப்படிங்கிறத தாராளமாக நீங்க நம்ப முடியும், தெரிஞ்சுக்கவும் முடியும்.
இப்போ தீய சக்தி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை விரட்டுறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்காமா?
கண்டிப்பாக இருக்குமா. இதுக்கு என்ன அப்படின்னா, நாய்க்கடுகு, கருவேலம் பட்டை, பூண்டு தோல், இது மூணுத்தையும் அரைத்து அதை சாம்பிராணியாக இல்லத்துல நல்ல குளிர போடும்போது கண்டிப்பாக அந்த தீய சக்தியின் ஆதிக்கத்தை முற்றிலுமே நம்ம அகற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல், சரி எனக்கு வந்து இதை தவிர்த்து வேற ஏதாவது வழிகள் இருக்கு அப்படின்னா, வருடத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக உக்ர தேவதைகளுடைய யாகங்களை இல்லத்தில் செய்யணும். அப்படி செய்யும் போது அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அகற்றி நற்சக்திகளை பெருக்கி இல்லத்துல நல்ல தன்மைகளோட வாழ முடியும்மா.
ரொம்பவும் அருமையாக சொன்னீங்கம்மா. தீய சக்திகள் வீட்டில் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுன்றதை ரொம்பவும் தெளிவாக சொன்னீங்க. நன்றிகள்மா.
நன்றிம்மா. ஜெய் சாய்ராம்.